Hello friends, welcome to Ihu Ungal Samayal. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு சிம்பிளாக வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். சப்போஸ் 2 பேத்துக்கு அப்படின்னா ஒரு 100 கிராம் கரெக்டாக இருக்கும். ஒரு 10 உருண்டை வரும். அதில் கடலைப்பருப்பு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அதே மாதிரி தான் மிளகாயும் உப்பையும் நிறைய எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அப்போ தான் எல்லா சைடுமே உப்பும் காரமும் போய் சாரும். இங்கே கிராமத்துக்கு வந்திருக்கனால எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுறோம். என் சிஸ்டர் தான் அரைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, காமிக்கிறதுக்காண்டி தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். என்னைய செய்யவே விடலை, அவங்களே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஷூட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிங்க. அந்த பருப்பு வந்து முழுசாக தெரியக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் ஆயிடக்கூடாது. சிஸ்டர் வந்து ஃபுல்லாக பருப்பு அரைக்க போயிட்டாங்க. இந்த சைடு அம்மா வந்து புளியை கரைச்சிட்ருக்காங்க. புளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சி அதில் சாறை மட்டும் எடுத்துக்கலாம். 7 பேருக்குன்றனால ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நான் கரைச்சாச்சு. சப்போஸ் நீங்கள் 2 பேருக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. ஒரு 7 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியோட சேர்த்து ஆட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இன்னும் அடுப்பில் வைக்கல, அதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு உரப்பு நம்ம சேர்த்துட்டோம், அதனால் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அரை உப்பு தான் போட்டிருக்கிறோம், ஏன்னா நம்ம குழம்புல தானே போட போகிறோம், அதில் இருக்கிறதும் சாரும். அதனால் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2 தக்காளி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதை அடுப்பில் வச்சிடலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வடை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் நம்ம வரமிளகா போட்டோம் இல்லையா, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பாலை ரொம்ப சாஃப்டாக பிடிக்கணும், அழுத்தி பிடிக்கக்கூடாது. புளியையும் நம்ம குழம்பு மிளகாய் தூளையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை ஏற்கனவே அடுப்பில் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி பாலில் ரெடி பண்ணோம். இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு இதை நம்ம எண்ணெயை காய வச்சு நம்ம இதை போட்டுட்ருக்கோம். மொத்தமாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுக்காமல் எண்ணெய் நிறையா கொஞ்சம் ஊற்றி ஒரு 10 உருண்டையை நம்ம போட்டு எடுத்துடலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு முக்கால் பதம் தான் வேகணும். ரொம்ப மொறு மொறுன்னு வந்துருச்சுன்னா உள்ளே அந்த குழம்பு எல்லாமே சாராது. பாருங்கள், இந்த சைடு இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட்டாக கொதிக்குது. இப்போ பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துருங்க, ரொம்ப முருக விடலை. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரெடி பண்ண விட காணாமல் போயிட்டே இருக்குது. குழம்போட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். போனதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொதி மட்டும் வரட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற வடை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா போடுங்க, மொத்தமாக போட்டால் மேலே தெரிச்சிரும். சில பேர் வந்து அப்படியே வேக வச்சு இதில் போடுவாங்க. நான் எண்ணெயில் பொரிச்சு தான் போடுவோம். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவோம். இந்த ஒரு உருண்டைக்குரிய மாவு மட்டும் எடுத்து இதில் கரைச்சி சேர்த்துக்கலாம்.
நம்ம இப்படி சேர்க்கறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதனால தான் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் லாஸ்ட் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 கொதி வரட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் இந்த ஸ்டேஜில் நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தாளிச்சும் ஊற்றியாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சீரகம் மட்டும் தாளித்து இதில் ஊற்றி திருப்பி ஒரு 2 கொதி வரவும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான கமகமன்னு ரெடி ஆயிடுச்சு urundai kulambu. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் கிராமத்து ஸ்டைல் urundai kulambu எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.